இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் தலைப்பு பகுதியிலே கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இன்றைக்கு வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை வந்து இந்த வெளிநாட்டு வாழ்க்கையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஐரோப்பிய நாடுகளிலே குறிப்பாக இந்த சூரிய ஒளியை காணாத நாடுகள், குறிப்பாக இந்த எப்பவுமே இந்த பனிச்சூழலில் வாழக்கூடிய நாடுகள் அல்லது சூரியனுடைய ஒளி வீதம் குறைவாக கிடைக்கக்கூடிய நாடுகளிலே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள், இந்த விட்டமின் டி குறைபாட்டை நீக்குவதற்காக என்ன செய்வார்கள் என்றால் இந்த டேப்லெட் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வார்கள், அந்த ஊட்டச்சத்துக்கள் தங்களுக்கு கிடைப்பதற்காக. அதுபோன்ற ஒரு நிலை சூரியன் எல்லா மாதத்திலையுமே பல்ல காட்டக்கூடிய எங்களுடைய நாடுகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் இந்த ஸ்கிரீன் டைம் என்று கூறக்கூடிய இந்த தொலைபேசி, அதே போல இந்த சமூக வலைத்தளங்கள், அதே போல இந்த இலத்திரனியல் ஊடகங்களுடைய பாவனை, கணினி, தொலைபேசி போன்ற ஊடகங்களுடைய இந்த இலத்திரனியல் உபகரணங்களுடைய பாவனை வந்து மாணவர்களை வெளியில் செல்லாமல் வீடுகளுக்குள்ளே அல்லது அறைகளுக்குள்ளேயே பூட்டி வைக்கும் நிலைக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக தொலைபேசியோடும் தொலைபேசியில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களோடும் ஏனைய விடயங்களோடு அதிக நேரம் செயல்படுகிறார்கள். அதே போல இந்த டிஜிட்டல் கேம் என்று கூறக்கூடிய இலத்திரனியல் விளையாட்டுகள், தொலைபேசி விளையாட்டுகளிலே மூழ்கி அறைகளுக்குள்ளே இருந்து கொள்கிறார்கள். இந்த கணனியோடு மணிக்கணக்கிலே செலவிட்டுக் கொள்கிறார்கள். ஏனைய இலத்திரனியல் தொடர்பாடல் உபகரணங்களோடு மணிக்கணக்கிலே நேரத்தை செலவிட்டுக் கொள்கிறார்கள். இதனால் மாணவர்கள் வெளியிலே செல்லாமல் வீடுகளுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள், அறைகளுக்குள்ளே முடங்கி கிடக்கிறார்கள். இதனால் வந்து அவர்கள் வெளியிலே சென்று பெறக்கூடிய இந்த சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் டி குறைபாடு என்பது அவர்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த விட்டமின் டி என்பது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விதம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. சாதாரணமாக இலவசமாக வெளியில் சென்று வந்தால் இந்த அதிகாலை வேளைகள் எல்லாம் வந்து சூரிய ஒளியினுடைய ஊட்டச்சத்துக்கள் எங்களுக்கு தானாக வந்து சேரும். ஆனால் இன்றைக்கு வீடுகளுக்குள்ளேயே இந்த ஸ்கிரீன் டைம் அதிகரித்து மாணவர்கள் இந்த தொலைபேசி, கணனி, டேப்புகளோட முடங்கி இருப்பதால் வந்து அது அவர்கள் மீது படும் வேகம் என்பது நேரம் என்பது குறைந்து அந்த குறைபாடு மாணவர்கள் மத்தியிலே உருவாக தொடங்கி இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த தொலைபேசிகளில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் கேம்களுக்கு, இந்த நவீன இலத்திரனியல் விளையாட்டுகளுக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மைதானங்களுக்குள் சென்று விளையாடும் நேரம் குறைவடைந்திருக்கிறது. அதனால் வந்து உடல் உள பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதை தாண்டி அங்கே இருந்து கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய விடயங்கள் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து குறைபாடு காரணமாக இந்த விட்டமின் டி குறைபாடு இருக்கிறது. எனவே வெளிநாடுகள் போலவே இங்கேயும் வந்து இனி மாணவர்களுக்கு பாடசாலைகளிலே மாத்திரைகள், வீடுகளிலே மாத்திரைகள் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட போகிறோம் என்பதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம் மைதானத்துக்கு போனாவே எங்களை அடிச்சு பிடிச்சி வீட்டை எப்போ பார்த்தாலும் கிரவுண்டுக்கு நிற்கிறேன், எப்போ பார்த்தாலும் வெயிலுக்கு தெரியுற, சனி ஞாயிறுண்டா வெயிலுக்கு தெரியுறேன்னு வீட்டை கூட்டி வந்து எங்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுப்பாங்க. ஆனால் இன்றைக்கும் வீடுகளுக்கு இருக்கிற திறந்து வெளியில விட சொல்றாங்க, கிரவுண்டுகளுக்கு அனுப்புங்க, அதுகளை விளையாட விடுங்க, வெளி உலகத்துக்கு பார்க்க விடுங்க. இந்த தொலைபேசிகளை பறிச்சு வச்சுட்டு இந்த சூரிய ஒளி உடம்புற படக்கூடிய மாதிரி வெயில்களுக்கு திருப்பி விடுங்க. நாங்கள் இருக்க விளையாடைக்கு எல்லாம் வந்து இந்த சூரிய ஒளி படக்கூடாதுன்னு அம்மா அம்மா பேசணும், வெயிலுக்கு திரிஞ்சிட்டு வருது, வெயிலுக்கு காஞ்சிட்டு வருது, நாள் பூரா வெயிலுக்கு கிடந்துட்டு வருதுன்னு எங்களுக்கு உள்ள பேச்சு. ஆனால் இன்றைக்கு வெயிலுக்கு தான் உங்களை அனுப்ப சொல்றாங்க. எல்லாருமே வெயிலுக்கு அனுப்புங்க. என்னோட ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, இந்த விட்டமின் டி குறைபாடு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைய செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சால் வந்து இலகுவாக நோய் வந்து எங்களை தொற்றி கொண்டாலும் அதை எதிர்த்து இந்த உடம்பு போராடாமல் இந்த நோய்க்கு அடிமையாகக்கூடிய உடம்பாக எங்கள் உடம்பு மாறிவிடும். எனவே அதுதான் இன்றைய பிள்ளைகள் மத்தியில் உருவாகி கொண்டு. இன்னொரு பக்கம் இந்த துரித உணவுகளால் பிள்ளைகள் வந்து பிராய்லர் கோழிகள் போல வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் உடல் உழைப்பு வீதம் குறைவான ஒரு தலைமுறையாக இந்த தலைமுறை மாறிக்கொண்டிருக்கு. அதை தாண்டி இப்படியான ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு ஏற்படும் பொழுது, நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது நோய்கள் இலகுவாக இவர்களை பற்றி கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே பெற்றோர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம், பிள்ளைகளை தயவு செய்து இந்த தொலைபேசி விளையாட்டுகளிலிருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு விளையாட்டு மைதானங்களுக்கு அனுப்புங்கள். என்ன விளையாட்டு விளையாடுகிறார்களோ விளையாட்டு மைதானங்களுக்கு அனுப்புங்கள். அவர்கள் உடல் உழைப்பு வீதத்தை அதிகரிக்க சொல்லுங்க. வீட்டில் வேலை செய்ய சொல்லுங்க, நடக்க சொல்லுங்க, சைக்கிள் உலக சொல்லுங்க. அப்படி ஏற்றி இறக்குறத கொஞ்சம் குறைச்சாலே பிள்ளைகள் இந்த உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். எனவே வெளிநாட்டு வாழ்க்கை போல் இல்லை, வெளிநாட்டு அவங்களுக்கு சூரிய ஒளி கிடைக்கிறது இல்லை, சூரியன் வாரது நேரம் காணாதும், அதனால வந்து அவங்க அப்படியான டேப்லெட்டை போடுறாங்க. ஆனால் இங்கே வந்து இலவசமாக எங்கே பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய சூரிய ஒளி கிடைக்காம நாங்கள் இருக்கிறோம் என்பது எவ்வளவு ஒரு வியத்தகு விடயமாக இருக்கிறோம். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளை புரைலர் போல வளர்க்காம கொஞ்சம் இந்த வெயில்களுக்கு தெரிய விட்டு, மைதானங்களுக்கு தெரிய விட்டு, அவங்கள சுயமாக சிந்திக்க விட்டு, சமூகத்தோடு பழக விட்டு, இந்த சமூகம் எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட சமூகமாக இருக்க போகிறது என்று சொல்லிக் கொடுங்க. புரிஞ்சுக்கே வச்சு வளர்த்துட்டு திடீரென்று ஒரு நாள் சமூகத்துக்கு விடைக்கு அவனுக்கு எங்கே போகிறது, எங்கே வாரது, யார் எப்படி யாரோட எப்படி பேசணும்னு தெரியாமல் அடிபட்டு போவாங்க. எனவே இப்போ வளர்க்கும் போதே அவர்கள் சொல்லிக் கொடுங்க, இந்த சமூகம் இப்படித்தான் இருக்கும், இங்கே நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் இருப்பார்கள், தங்களுடைய தேவைக்கு தங்களை பழக்கப்படுத்தி வருவார்கள், வீதி விபத்துகள் இப்படித்தான் இருக்கும், இந்த பிரச்சனை எல்லாம் சமூகத்தில் இருக்கிறது என்பதை சொல்லி சொல்லி வளரும். அப்போ தான் அந்த எதிர்காலத்திலே சமூக பிராணியாக வாழ முடியும். இல்லாட்டி நீங்கள் புரட்சிக்க வச்சு வளர்ச்சி புரோயிலர் கோழி மாறி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டையும் ஏற்றிறக்கி இந்த பஸ்ஸுகளுக்கு அள்ளி போட்டு பள்ளிக்கூடம் டியூஷன் ஏற்றிறக்கிட்டும் திடீரென்று சமூகத்துக்கு கொண்டு விடைக்கு அவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடி போவான். எனவே பிள்ளைகள் வளர்ப்பு விதத்திலே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இன்றைக்கு இந்த வளர்ப்பு முறையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பலவற்றை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே இன்றைக்கு பத்திரிகைகளை புரட்டின உடனேயே வந்த செய்தியாக இந்த விட்டமின் டி குறைபாடு தொடர்பாக இந்த வைத்தியர்கள் வந்து ஒரு எச்சரிக்கை செய்தியை விடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு இந்த விட்டமின் டி என்றது சாப்பாடுகள் மூலமாக கிடைக்கப்படுவதற்கு மூடாக அனைவருக்குமே கிடைக்கக்கூடிய மாதிரி சூரிய சக்தியிலிருந்து அந்த விட்டமின் டியை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியதாக இருக்கிறது. காலை நேரங்களில் நாங்கள் வெளியில சூரிய வெளிச்சத்தில் நிற்கக்குள்ள அந்த சக்தியை எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அனைவருக்குமே இலவசமாக கிடைக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு இந்த ஸ்க்ரீன் டைம் என்று சொல்லப்படுற விஷயத்தினூடாக, அதாவது தொலைபேசி பாவனை, அதீத வேலை பளுக்கள், இப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒரு இயந்திரமயமாக்கலுக்கு உட்படுத்தி அல்லது இந்த வாழ்க்கையை எங்களுக்கு எதை தேடி போகின்றோம் என்றது கூட தெரியாமல் நாங்கள் ஒரு ஓட்டத்தோடு ஓடிக்கொண்டு எங்களோட இந்த இயல்பான ஒரு நடைமுறை வாழ்க்கையை ஒரு செயற்கையான வாழ்க்கையை மாற்றி அதுக்கு பிறகு வார வருத்தங்களையும் நோய்களையும் சுமந்து கொண்டு இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளுக்கும் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கும், அரசு மருத்துவமனைகளிலேயே பாதி வாழ்க்கை நாள் போகக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கை முறை மாறக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த விட்டமின் டி ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு விட்டமினாக இருக்குது. மற்ற விட்டமின்களை போல இல்லாமல் எங்களோட உயிர் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான விட்டமினாக இந்த விட்டமின் டி இருக்குது. அப்போ இந்த விட்டமின் டி வந்து பார்த்தோம்னு சொன்னால், ஹரி முதலே சொன்னது போல இது எதிர்ப்பு சக்திக்கு காரணமாகவும் எங்களுடைய எலும்பு வளர்ச்சிக்கு காரணமான ஒரு விட்டமினாக இருக்கிறது. அப்ப இந்த விட்டமின் டி குறைபாடு வந்ததுன்னு சொன்னா முடி அதிகமாக கொட்டக்கூடியதாக இருக்கிறது. இல்லாட்டிக்கு அடிக்கடி ஒரே என்ன சும்மா சும்மா காய்ச்சல் தடிமன் ஒரே வருத்தமா இருக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னன்னு சொன்னா இந்த விட்டமின் டி எங்களோட உடம்புல குறைஞ்சிட்டுதுன்னு சொன்னா எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது இல்லாம போயிடும். அதனால ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே சின்னோன்னா ஒரு மழை தூரிட்டா கூட எங்களுக்கு காய்ச்சல் அல்லது தடிமன் இப்படியான விடயங்கள் வரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த விட்டமின் டி என்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரணமாக ஒரு மனித வாழ்க்கையில வயது போயிட்டுதுன்னு சொன்னா எங்களோட உடல்ல வந்து எங்களோட தோல்ல ஏற்படுற சுருக்கங்கள் காரணமாகவும் எங்களோட அந்த தோல்ல ஏற்படுற மாற்றங்கள் காரணமாகவும் விட்டமின் டியை எங்களால் வந்து அதிகமாக உற்பத்தி செய்து கொள்ள முடியாம இருக்கும். ஆனா இது வந்து இன்றைக்கு சிறுவர்கள் மத்தியில் அதிகரிச்சிருக்கிறதுன்றது தான் பெரிய விஷயமா இருக்குது, பெரிய குறைபாடாகவும் இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் இந்த பாவனையும் அல்லது பிள்ளைகள் குழப்படி செய்து பிள்ளைகளுக்கு இப்போ Ilangai கல்வி முறையில பார்த்தீங்கன்னு சொன்னா பாடசாலை நாட்களை விட கூட விடுமுறை நாட்கள் கூட இருக்குது. அப்போ பிள்ளைகள் குழப்படி செய்துன்றதுக்காக ஒன்று கொண்டே டியூஷன் சென்டர்ல விடியினம் ப்ரைவேட் கிளாஸஸ்ன்னு சொல்லி இல்லாட்டி குழப்படி செய்து தொல்லை தாங்க முடியலைன்னா இந்த டப்பை தூக்கி கொடுக்குறதா இருக்குது. இன்றைக்கு குழந்தையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த டப் பாவனை அல்லது ஃபோன் பாவனைன்றது அதிகரித்து கொண்டே வருது. அப்போ இந்த ஸ்க்ரீன் டைம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தினூடாக எங்களுக்கு இந்த விட்டமின் டியை பெற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம் சில வேளை வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் ஜன்னல் ஓரம் தான் அமர்ந்திருந்து நாங்கள் ஃபோனை பார்க்குறோம், அதனால எங்களுக்கு ஜன்னலுக்குள்ளால வரக்கூடிய சூரிய வெளிச்சத்தினூடாக விட்டமின் டி கிடைக்கலாம். அண்டு உண்மையிலேயே இந்த கண்ணாடிகள் இன்றைக்கு வீடுகளில் அமைக்கப்பட்டிருக்க கண்ணாடிகளினூடாக சூரிய ஒளி கதிர்கள் அதனூடாக ஊடுருவும், அதிலிருந்து எங்களுக்கு சத்து கிடைக்காது, ஆனால் வெளிச்சம் உள்ள வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இது தொடர்பான ஒரு தெளிவான அறிவோட எங்களுடைய நேயர்களும் சரி அல்லது நேயர்களினுடைய குழந்தைகளும் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்போ இதுக்கு வழிகள் பல இருக்குது. உணவு முறையை, உங்களோட உணவு முறையை மாற்றுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லப்படுகின்ற உணவு விடயங்களை தடுத்து இந்த மீன் வகைகளாக இருக்கலாம், அல்லது முட்டை மஞ்சள் கருக்களாக இருக்கலாம், இல்லது பாதுகாப்பான முறையில் உணவுக்காக வளர்க்கப்பட்ட காளான் வகைகளாக இருக்கலாம். இப்படி வந்து விட்டமின் டி அதிகம் இருக்கின்ற உணவு வகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த விட்டமின் டி குறைபாட்டை எங்களால் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில நேரத்தில் இந்த விட்டமின் டி குறைபாடு ஏற்படுறதுக்கு தோலில் காணப்படுகின்ற மெலைன் என்று சொல்லப்படுகின்ற பொருளினுடைய அதிகரித்த தன்மையும் சில வேளைங்களுக்கு வந்து விட்டமின் டியை வந்து சூரிய ஒளியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. சில பேருக்கு வந்து இது அது உடல் பிரச்சனையாகவே இருக்கிறது. அப்போ இது தொடர்பான வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதன் பின்னராக நீங்கள் அது தொடர்பான மாத்திரைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இது பிள்ளைகளுக்கு அது தேவையில்லாத விடயம். என்னன்னு சொன்னால் இது ஒரு துடிப்பான வயது, அவர்களை விளையாட வெளிக்கு அனுப்புங்கள். உங்களுடைய குழந்தைகளை முதலே ஹரி குறிப்பிட்டது போல வெறுமனே ஒரு பிராய்லர் கோழிகள் மாதிரி வெறுமனே ஃபாஸ்ட் ஃபுட் அடிமையாகவும் நீங்கள் ஒரு பாதுகாப்பு கவசம் போட்டு அவர்களை விடாமல் ஒரு ஒரு வெளிக்கு அவர்களை இறக்கி இந்த விடயங்களை பழக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கை முறைமை வந்து எங்களுக்கு பயனுள்ள ஆரோக்கியமான முறைகளை கைக்கொள்வதாக இருக்க வேண்டும். எங்களுக்கு இலகுவாக கிடைக்கிற ஒரு விடயத்தை விட்டுட்டு நாங்கள் திருப்ப வைத்தியசாலைகள்லையோ அல்லது எங்களுடைய வாழ்க்கையோ பணத்தையோ வீண் விரயம் செய்யக்கூடாது. அப்போ எங்களோட ஆரோக்கியம் தொடர்பாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு 20 நிமிஷம் சரி விடிய வெயிலில் வந்து சும்மா சூரிய நமஸ்காரம் செய்ய வேணாம், சும்மா நின்றுட்டாவது போங்க, கணக்கு வேணாம் நின்றுட்டாவது போங்க. அப்படி உங்களுக்கு ஃபோன் பாவனையை தடுக்க முடியாட்டி பரவாயில்ல, ஃபோனையும் கொண்டு வெளியில வந்து சூரிய வெளிச்சத்துல ஒரு 10 நிமிஷம் போனோடையாவது நின்றுட்டு போங்கன்றது தான் இன்றைய நாளுக்குரிய சிந்தனையாக எங்களுக்கு நேயர்களுக்கு வழங்கக்கூடியதா இருக்கு.
நிச்சயமாக. அப்போ இந்த சூரிய ஒளி என்பது எங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விடயம். எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாமே வந்து இந்த சூரிய நமஸ்காரம் என்று இந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய இந்த விட்டமின் டி எங்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கான வாழ்க்கை முறையெல்லாம் உருவாக்கி கொண்டார்கள். நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த சன்பாத் இந்த நீங்கள் தான் எல்லாம் நவீன உலகத்துக்கு நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளக்காரர்களை பார்த்தீங்கன்னா வந்து கடற்கரை வழியை உடுப்பெல்லாம் கட்டிட்டு வரும் மணலில் படுத்து கிடப்பாங்க. சூரிய ஒளி போடுறதுக்கு இந்த ஆமையல் மாதிரி கடற்கரையில் கிடப்பாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்து நாங்கள் சிரித்த காலங்கள் இருக்குது. இப்போ தான் விளங்குதும் அவங்களோட நாடுகள் அதை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்க இங்கே வார போய்க்கெல்லாம் எங்கெல்லாம் சூரிய ஒளி கிடைக்கும், நாங்கள் வெயில் கருத்துருவோம் என்று பயந்து அவங்க வந்து அந்த வெயிலுக்கு படுத்து கிடப்பாங்க நாள் முழுக்க. அப்போ அவங்க தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முறைகளை தங்களுடைய நாடுகளில் கிடைக்காத இந்த ஊட்ட சத்துக்கள் அந்த விட்டமின் டி போன்ற விடயங்கள் இங்கெல்லாம் வரைக்கும் வெயிலை கண்டோன்னா அவ்வளோ சந்தோஷமாக வெயிலுக்கு முன்னால் படுத்து விழுந்து எழும்பிட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்களை சூழ வருடத்தினுடைய எல்லா நாட்களிலுமே சூரியன் வந்து கிடைக்கக்கூடிய இந்த சூரிய ஒளி இல்லாமல் ஒரு இவ்வளவு வளங்களிலிருந்தும் அந்த சூரிய ஒளியை பயன்படுத்த தெரியாமல் இருக்கிறோம் என்பது இவ்வளவு கவலைக்குரிய விடயமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ மாத்திரைகள் போட்டு தான் இனி அந்த விட்டமின் டி போன்ற சத்துக்களை பெற்றுக்கொள்ள போகிறோம் என்ற கேள்வி கூட இருக்குது. எனவே இந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா பிள்ளைகளை தயவு செய்து மைதானத்தை அனுப்புங்கள். அண்மையிலேயே கூட வடக்கு ஆளுநர் கூறியிருந்தார், கலைகள் விளையாட்டுகளிலே மாணவர்களை ஈடுபடுத்த வேண்டும், உடல் உள்ள ஆரோக்கிய பிரச்சனைகளை இது தடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று. எனவே தயவு செய்து மைதானத்தை அனுப்புங்கள், ஏதாவது ஒரு விளையாட்டில் ஈடுபட செய்யுங்கள். ஒரு காலத்தில் அந்த விளையாடினா படிப்பு குழம்பிடும் என்று பெற்றோர்கள் இருந்தார். ஆனால் இன்றைக்கும் பிள்ளைகள் ஒழுங்காக கன்சன்ட்ரேட் பண்ணி ஒரு விடயத்திலே தங்களுடைய கவனத்தை செலுத்தி படிக்க வேண்டும் என்றால் உடலும் உள்ளமும் ஒரே ஒருங்கிணைத்த பாதையிலே இருக்கணும். அதற்கு இந்த விளையாட்டுகள் மிகப்பெரிய துணையாக இருக்கும். எனவே மாணவர்களையும் பாடசாலையில் இருக்கக்கூடிய குறைந்தது ஒரு விளையாட்டிலாவது ஈடுபட செய்யுங்கள், அல்லது நீச்சல் பயிற்சிகளுக்கு அனுப்புங்கள். அதே போல சனி ஞாயிறுகளில் வந்து தனியார் வகுப்புகளை கொஞ்சம் குறைத்து மைதானங்களுக்கு அனுப்புங்கள். இந்த தொலைபேசியிலிருந்து அவர்களை மீட்டெடுத்தாலே பாதி பிரச்சனை குறையும். இந்த தொலைபேசியால் தான் இந்த போதைப் பொருள் லிங்குகள் வருது, தொலைபேசியால் தான் இந்த தேவையில்லாத தகாத உறவுகள் வருது, தொலைபேசியால் தான் மாணவர்கள் தேவையற்ற விடயங்களை பார்க்க போகிறார்கள், தேவையற்ற கூட பழக்கம் ஏற்படும். எனவே இந்த தொலைபேசியை கொஞ்சம் நாங்கள் தள்ளி வைத்தாலே மாணவர்கள் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கும். இந்த தொலைபேசியும் இந்த ஸ்கிரீன் டைம் என்பது கண்ணை பாதிக்குது, அதே போல் மூளையை பாதிக்குது, அவர்களுடைய செயற்பாட்டு வீதத்தை குறைச்சி சோம்பேறிகளாக்குது. இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் விளையாட அனுமதியுங்கள், அல்லது அவங்க விளையாடாட்டியும் அவங்களை கூட்டி அனுப்புவாங்க. இப்போ கொஞ்ச நாளுக்கு பிறகு சின்ன வயதுங்களை விளையாட வேணாம், வீட்டை வந்து என்று படிவு என்று சொல்லியிருக்கக்கூடிய அம்மாக்கள் இந்த பல்கலைக்கழக காலங்களெல்லாம் நாங்கள் லீவரை வந்து வீட்டை நின்றா வீட்டுக்குள்ளேயே நிற்கிறோம், வெளியில போய் விளையாடு என்று சொல்லுவார். அப்போ அப்படி செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டாங்க. பிள்ளைகளோடு நீங்கள் போய் விளையாடுங்கள். சில இடங்களிலே நாங்களும் பார்க்கணும், பெற்றோர்கள் அப்பா அம்மா எல்லாம் வந்து மாலை வேளைகளிலே கடற்கரைகளிலே அல்லது மைதானங்களிலே பிள்ளைகளோடு நின்று விளையாடுவார். அப்படி பிள்ளைகளை கொஞ்சம் இந்த வெளி உலகை காண்பித்து இந்த உடல் உள்ள ஆரோக்கியத்தோடு உடல் உழைப்பை ஊக்குவிக்கக்கூடிய விடயங்களை செய்யலாம். என்ற அண்மையிலே அரசு பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே உடல் உழைப்பு வீதம் என்பது மிக குறைவாக இருக்கிறது என்று கூட கூறியிருக்கார். எனவே உடல் உழைப்பு வீதம் குறைந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைக்கு உணவு பழக்கம் மாறி இருக்கிறது, எங்களுடைய வாழ்வியல் மாறி இருக்கு. நாங்களாம் சைக்கிளில் போய் வந்து இன்றைக்கு எல்லாத்துக்குமே bus, car, school bus, school service என்று எல்லாமே மாறிவிட்டது. அப்போ நாங்கள் விடிய சைக்கிளோட சாப்பிட்டு சாப்பாடு சைக்கிளுடைய கொண்டு போக ஸ்கூலில் போய் சமைச்சு அப்புறம் அங்கே அதை திருப்பி கொண்டு போன பாசலில் சாப்பிட்டு இல்லை யார்டையும் பக்கத்து பேக் நடந்து அதுகளை எடுத்து எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டு திருப்பி ஒரு 4 தரம் மாடி படியாறு அது சமைச்சு பிறகு மத்தியானம் பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு சாப்பிட்டு திருப்பி சைக்கிள் கொண்டு போயிட்டு அது சமைச்சு பிறகு வீட்டை சாப்பிட்டு திருப்பி டியூஷன். அப்போ நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து எங்கள் உடம்புல உடனடியாக செரிமானம் அடையும் இந்த கழிவுகளாக தேங்குவதற்கான வழிமுறைகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் எல்லாமே ஏசி பஸ் ரவுண்ட் வந்து பஸ் ஸ்கூலில் பறிச்சு விட்டுட்டு போகிறாங்க. பிறகு பின்னேரம் ஸ்கூல்லேருந்து அள்ளி கொண்டு ஏசி பஸ் கொண்டு வீட்டை பறிச்சு விட்றாங்க. அப்புறம் பின்னேரம் டியூஷனுக்கு ஒரு சர்வீஸ் ஓடுது. அப்போ மாணவர்கள் உடல் உழைப்பு வீதம் இன்றைக்கு குறைவாக இருக்குது. அதுபோல் இந்த வெளிச்சங்களும் கிடைக்காம இருக்கும்போது பல்வேறு உடல் பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகளை தாண்டி மனப்பிரச்சனை, இந்த தொலைபேசியை பார்த்தாலே பாதி மன பிரச்சனை வரும். அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இங்கே ஒருத்தன் விழுந்துட்டான், அங்கே ஒரு தற்கொலை, அங்கே ஒன்று எரிஞ்சிட்டு, இதில் பார்க்க எங்களுக்கு மனம் அந்த அளவுக்கு பாதிக்கப்படும். எனவே தொலைபேசிகள் வந்து விலக்கி கொஞ்சம் இயற்கையோடும் மண்ணோடும் மக்களோடும் பழக பிள்ளைகளை அனுமதியுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
நான் திவ்யா விஜயபாஸ்கர்.
நன்றி நேயர்களே.